Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான காம்போ ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபிக்கு சைடிஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சிம்பிளான டேஸ்டியான ஒரு கடையல் ரெசிபியும் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு கேழ்வரகு சேர்த்துக்கிறேன். முழு கேழ்வரகு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எடுத்திருக்கேன். நான் வந்து 250 மில்லி அளவு உள்ள மெஷர்மெண்ட் கப்பில் நான் அளந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஏதாவது கிளாஸ்லேயோ இல்லைன்னா கப்லேயோ நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க. 1 கப் இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். 1 கப் உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 3-4 முறை கழுவி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இப்போ ஃப்ரெஷ்ஷாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். குறைஞ்சது 5லேருந்து 6 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். கேழ்வரகு அரிசி எல்லாம் நல்லா ஊறி வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து 5-6 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த கேழ்வரகு உளுந்து எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன் அப்படின்றதுனால 2 முறை அரைச்சாலே வந்து எனக்கு கரெக்டாக சரியாக போயிடும். பாதி பாதியாக சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். நான் வந்து தோசைக்கு தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஊற வச்சுருந்தேன். அதனால் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இன்னொரு முறையும் ஊற வச்சுருந்த எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி நான் மொத்தமாக இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் வந்து சேர்த்து இப்போவே வந்து மாவை கரைச்சி வச்சுக்கலாம். மாவையும் கரைச்சி வச்சதுக்கப்புறம் ஒரு 8 மணி நேரத்துக்கு நம்ம புளிக்க வச்சுக்கலாம். 8 மணி நேரம் அப்படி இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாக நீங்கள் புளிக்க வச்சுருங்க. மதியமாக நீங்கள் எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு ஈவினிங் இல்லை நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டிங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நமக்கு சூப்பராக மாவு வந்து கிடச்சிரும். நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். மாவு நல்லா புளிச்சு நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போது தோசை இட்லி எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் உங்களுக்கு இட்லியும் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், எப்படி நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ தக்காளி கடையில் தான் செய்ய போகிறேன். 5 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அந்த மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு நம்ம செய்யும் போது கடையில் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் நாளாக வந்து பார்த்திங்கன்னா கத்தியில் லைட்டாக கீறி விட்டுட்டு தண்ணியில் நல்லா ஒரு கொதிக்க வச்சோம்னா சாஃப்டாக தக்காளி வெந்து வந்துடும். மேலே இருக்கிற தோல் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடியும். இன்னொரு பக்கம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு பொரிஞ்சு வந்ததும் சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைனா நீங்கள் பெரிய வெங்காயமே மீடியம் சைஸில் 2 எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 20 சின்ன வெங்காயம் வந்து எடுத்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம் அப்படின்றதுனால நீங்கள் காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்றது போல் மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 6 மிளகாய் வந்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு கூடவே பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்ததுக்கப்புறம் தக்காளியை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். வேக வச்சு மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் ஒரு 4-5 பீஸாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளியை நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். கடையில் உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக இல்லை தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் வந்து குக் பண்ணிக்க போகிறேன். தக்காளியை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வந்து நம்ம குக் பண்ணணும். அதனால தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா கொதிக்க கொதிக்க தண்ணி வந்து கொஞ்சம் லைட்டாக வற்ற ஆரம்பிக்கும். கடையிலும் நமக்கு கொஞ்சம் கரெக்டான பதத்துக்கு கிடைக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 6-7 நிமிஷத்துக்கு வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா பருப்பு சட்டி இருந்ததுன்னா அந்த பருப்பு சட்டியில் போட்டு நீங்கள் வந்து கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவும் கடைய முடியும், நல்லாவும் இருக்கும் சூப்பராக. என்கிட்ட பருப்பு சட்டி இல்லாததுனால நான் வந்து மத்து வச்சு இப்படியே கடாயிலே நான் வந்து நல்லா கடைஞ்சிக்கிறேன். சட்டியில் கடையும் போது நல்லா நைஸாக வந்து கடைய முடியும், சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட. இப்போ ஓரளவுக்கு தான் என்னால் கடைய முடிஞ்சுது. இப்போ நான் கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கடையில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி கடையில் உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் தண்ணியை சேர்த்து நீங்கள் வந்து குக் பண்ணிக்கலாம். சூப்பராக தக்காளி கடையல் ரெடி ஆகிடுச்சு. ஒரு சிம்பிளான சைடிஷ் ரெசிபி, ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது இட்லி தட்டில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை தடவி வச்சுருக்கேன். எண்ணெய் அப்படி இல்லைனா துணி கூட நீங்கள் போட்டுக்கோங்க. மாவு சேர்த்துட்டு இட்லி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10-15 நிமிஷம் குக் பண்ணோம்னா போதும், இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்துடும். நீங்கள் ஒரே மாவை அரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், இட்லியும் நல்லா பஞ்சு போல் உங்களுக்கு சூப்பராக செய்யறதுக்கு மாவு வந்து ரெடியாக இருக்கும். தோசை ஊற்றுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாவு. எவ்வளோ நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள் ராகி இட்லி. தோசையும் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். கல் நல்லா சூடேறினதும் மாவு எடுத்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். நீங்கள் மொறு மொறுன்னு கூட செய்யலாம். அவ்வளோ சூப்பராக மசால் தோசை மாதிரி நல்லா கிறிஸ்பியாக நமக்கு தோசை வந்து கிடைக்கும். ஊத்தாப்பம் மாதிரி கூட நீங்கள் நல்லா மொத்தமாக ஊற்றி கூட செய்யலாம். தோசை உங்களுக்கு ரெண்டு விதமாகவும் வரும், சூப்பராக வரும். மேலே எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்து இப்போ மடித்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள் தோசை. நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட பிடிக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு சொல்லலாம். நார்மலாக நம்ம வந்து இட்லி தோசை செய்யாமல் இது போல் கூடவே கேழ்வரகையும் சேர்த்து கொஞ்சம் கேழ்வரகுல இட்லி தோசை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல்லேயே நிறைய சைடிஷ் ரெசிபிலாம் நம்ம போட்டிருக்கோம். இட்லி தோசைக்கு சட்னி, சாம்பார், நிறைய ரெசிபீஸ்லாம் வந்து போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த தக்காளி கடையல் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.